அப்போ திருமண தடைங்கிறது வந்துட்டுருக்கும்.
ஆமாம்
குழந்தை பிறக்கும், அதாவது குழந்தை பிறக்காமல் அடுத்தால போகும். கல்யாணம் ஆகிருக்கும். பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தில் யாராவது 5 பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சித்தப்பா பெரியப்பா யாராவது ஒரு வீட்டுக்கு, ஒரு குடும்பத்தில் மாத்திரம் குழந்தை வாய்ப்பே இருக்காது. அப்போ அவங்க தத்தெடுக்கிற சூழ்நிலை உருவாகும். அதுமாதிரி தான் வீட்டிலேருந்து பொண்ணை கட்டி கொடுப்பாங்க. அந்த பொண்ணு இங்கே வந்து, அதாவது தான் பையனுக்கு கட்டின பொண்ணு இங்கே வந்து நல்லபடியாக வாழ்வாள்.
ஆமாம் ஆமாம்.
இவங்க கட்டி கொடுத்த பொண்ணு அங்கே போய் கஷ்டப்படுவாள். இதெல்லாம் குலதெய்வ சாபங்களோட தோஷங்களுடைய விஷயங்கள்.
இந்த அந்த சாபங்கள் வந்து யாரை சார் அதிகமாக பாதிக்கும்? இப்போ நீங்கள் சொன்னீங்க, பெண்களுக்கு வந்து வீட்டில் ஒரு குலதெய்வம், ஆனால் கல்யாணம் பண்ணி கொடுக்குற வீட்டில் ஒரு குலதெய்வம். பெண்கள் வந்து நிரந்தரமாக எந்த குலதெய்வத்தை வழிபடுறது?
ரெண்டையும் வழிபடலாம். அதுதான் அவங்களுக்கு கொடுப்பினைன்னு.
ரெண்டையும் வழிபடலாம்.
அது
அப்போது யாருக்கு அதிகம் அந்த குலதெய்வ சாபம் இருந்தால் யாரை அதிகமாக பாதிக்கும்? அந்த வீட்டு ஆண் வாரிசையா பெண் வாரிசையா?
அப்படி இல்லை. ஆண்கிறது வந்து என்னென்னா, முதல்ல சொன்ன மாதிரி XY குரோமோசோம்லேருந்து ஒயிலிருந்து வரக்கூடியது ஆண். அப்போ ஆண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது. ஆண் மூலம் தான் அடுத்த சந்ததி விருத்தி.
அப்போ ரெண்டு வீட்லேயும் ஒரு வேளை சாபம் இருந்தால் அந்த பெண்ணுக்கு ரெண்டு வீட்லேருந்துமே சாபம்.
ரெண்டு வீட்டில் உள்ள இடைஞ்சல் அதிகமாக இருக்கும்.
ஓ, நல்லது நடந்தாலும் ரெண்டு வீட்லையும் நல்லது நடக்கும்.
அப்புறம் ரெண்டு வீட்லேயும் நடக்கும், கெடுதல் இருந்தாலும் இருக்கும். ஏன்னா கணவர் சரியில்லாமல் மாட்டுதில்லை, அப்போ அது ஒரு கஷ்டம். இங்கே இருக்கிற வரைக்கும் அப்பா வீட்டில் கஷ்டப்பட்டு தான் கல்யாணம் ஆகி போகும். அங்கே போயும் கணவர் வீட்லேயும் அதே பிரச்சனை இருந்தால் அப்போ ஆண்கள் மூலம் வரக்கூடிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க பெண்களாக இருப்பாங்க.
ஆமாம், கஷ்டப்படுறவங்க.
அவங்க ரெண்டு வீட்டு பிரச்சனையும் சேர்ந்தே வரும்.